வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது எடப்பாடியின் பதவி அதிமுகவில் திடீர் தலைமை, இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அதிமுகவின் செயல்பாடுகள் அனைத்தும் பெரும் அளவில் பேசப்படுகிறது. அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அதிமுகவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. சட்டமன்ற தேர்தலில் தோல்வியாக இருக்கட்டும், இடைத்தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், மக்களவைத் தேர்தல், ஈரோடு கிழக்கு என்று பல தேர்தல்களில் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தலைமை வகித்ததன் பிறகு தொடர் தோல்வியை சந்தித்திருக்கிறது. ஒரு தலைமை என்றால் எப்படி இருக்க வேண்டும்? கடைகோடி தொண்டர்களுக்கு போய் சேரும் வகையில் தம்முடைய செயல்பாடுகளும் தம்முடைய நிலைப்பாடுகளும் ஆட்சி கட்சியின் செயல் அனைத்து விதமான ஒரு நோக்கங்களும் உறுதியாக உள்ளதா, எல்லாம் கரெக்டாக போகுமா என்று கடைகோடி வரை தொண்டர்களிடம் கருத்துக்களை கேட்க வேண்டும். தாமே முடிவெடுத்து தாமே வந்து அனைத்தையும் செய்து கொண்டிருந்தால் அது மொத்தம் வீணாக போகிவிடும். அதன் பிறகு கட்சியின் மோசமான நிலையை சந்தித்துவிடும் என்று தான் நாம் கூறலாம். அதுவும் எடப்பாடி பழனிசாமி அந்த ஒரு வேளையில் அதிகமாகவே இருந்து விட்டார் என்றே நாம் கூறலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தற்பொழுது மீண்டும் உருவாக்கம் செய்ய வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி ஒரு தலைவராக யோசிக்கப்பட வேண்டும். சுயநலவாதியாக யோசித்தால் கட்சி மீண்டும் மோசமான நிலையை சந்தித்து மிகுந்த ஒரு அதல பாதாளத்துக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழலை கட்சி சந்தித்துவிடும் என்றே நாம் கூறலாம். கட்சியின் நிலைமை என்ன? தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவராக எடப்பாடி சிந்தித்தார் என்றால் கட்சியில் நீக்கப்பட்டவர்களை ஒன்றிணைக்க வேண்டும். ஏன்னா அங்குதான் ஆதரவு குறைவாக இருக்குது. அங்கு ஆதரவை அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு கொடுக்கிறார்கள். ஸோ அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை கட்சியில் இணைப்பதே நமக்கான ஒரு நோக்கம் என்ற ஒரு முடிவில் எடப்பாடி பழனிசாமி வந்தார் என்றால் கண்டிப்பாக கட்சியை பெரும் அளவில் வெற்றிக்கு பாதைக்கு கொண்டு செல்லலாம் என்றே நாம் கூறலாம். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகள் மிக மிக முக்கியமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒட்டுமொத்தமாகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் தற்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறார்கள். சசிகலா, டிடிவி தினகரன், OPS அவர்களுடைய ஆதரவாளர்கள் என பல முக்கியமான அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் என பலரும் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் அனைவருக்கும் அழைப்புகளையும் ஒரு பக்கம் விடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றிணையுங்கள், ஒன்றிணையுங்கள். ஏனென்றால் தற்பொழுது அனைவரும் ஒன்றிணைக்கும் முயற்சியில் எடப்பாடி இறங்கிவிட்டார் அப்படின்னு வந்து அவர்களுடைய ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாலும் எடப்பாடியாக சொன்னால் மட்டுமே அனைவரும் ஒன்றிணைவார்கள் என்ற ஒரு நோக்கத்தில் ஒரு சிலர்லாம் இருக்காங்க. எடப்பாடி வாயை திறந்து வாருங்கள் அனைவரும் ஒன்றிணையலாம் அப்படின்னு வந்து சொன்னால் மட்டுமே பல விதமான கூட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது என்றே நாம் கூறலாம். ஆகையால் நாம் அதனை பொறுத்திருந்தான் பார்க்கப்பட வேண்டும், என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள். மேலும் இதுபோன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.